அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வஅலைக்கும் ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் வஅலா ஆலி சய்யிதினா முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம் அலைஹி. அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் திப்பில் குலூபி வவதாயிஹா வஆஃபியத்தில் அப்தானி வஷிஃபாயிஹா நூருல் அப்சாரி வலியாயிஹா வஅலா ஆலிஹி வஸஹ்பிஹி வஸல்லம். அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் வஅலா ஆலிஹி வஸஹ்பிஹி அதத மா பிஇல்மில்லாஹ் ஸலாத்தன் தாயிமத்தன் தவாமி முல்கில்லாஹ். அல்லாஹும்ம இன்னா நஸ்அலுக்கல் ஈமானன் முஸ்தகீமா பலலன் தாயிமா நலுரன் ரஹ்மா கல்பன் முனவ்வரா தௌஃபீகன் இஹ்சானா தௌபத்தன் நசூஹா சப்ரன் ஜமீலா அஸ்ரன் அலீமா வலிசானன் ஸாக்கிரா வபதனன் சாபிரா வரிஸ்கன் வாசிஹா வசைஹன் மஸ்தூரா ஹஜ்ஜன் மப்ரூரா அமலன் மக்பூலா உமரன் தபீலா துஆஅன் முஸ்தஜாபா துஆஅன் முஸ்தஜாபா துஆஅன் முஸ்தஜாபா. ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் நயீம் பிரஹ்மத்திக்க யா அர்ஹமர் ராஹிமீன் யா அக்ரமல் முக்ரமீன் யா ரப்பல் ஆலமீன் யா ரப்பல் ஆலமீன் யா ரப்பல் ஆலமீன். ரப்பி ரஹ்மானே யா அல்லாஹ், கிருபையாளனே யா அல்லாஹ், இரக்கமுள்ளவனே யா அல்லாஹ், பிரபஞ்சங்களை முன்மாதிரி இல்லாமல் படைத்தவனே யா அல்லாஹ், பரிசுத்தமானவனே யா அல்லாஹ், தூணின்றி வான் படைத்தவனே யா அல்லாஹ், பரந்த பூமியை படைத்தவனே யா அல்லாஹ், ஏழு கடலையும் கட்டுப்பாட்டுக்குள் வைத்திருப்பவனே யா அல்லாஹ், ஏழு வானத்தின் கதவுகளை நீ எங்களுடைய துவா திறப்பதற்கு அருள் புரிந்து விடு யா அல்லாஹ். ஏழு பூமிகளை படைத்து அதை பக்குவமாக அமைத்து வைத்திருப்பவனே யா அல்லாஹ், உன்னையே நாங்கள் வணங்குகிறோம், உன்னிடமே நாங்கள் உதவி தேடுகிறோம், உன்னையே நாங்கள் புகழ்கிறோம், உன்னிடமே நாங்கள் உதவி தேடுகிறோம். ரப்பே ரஹ்மானே யா அல்லாஹ், கடல் நுரையளவு பாவங்கள் இருந்தாலும் மணல் பரப்பளவு பாவங்கள் இருந்தாலும் நீ படைத்த படைப்புகளின் எண்ணிக்கை அளவு பாவங்கள் இருந்தாலும் அதையெல்லாம் மிஞ்சியது உன்னுடைய கருணையும் மன்னிப்பும் யா அல்லாஹ்.
எங்களை நீ மன்னித்து விடுவாய் என்ற நம்பிக்கையில் உன்னிடம் மனமுருகி இஸ்திக்பாரை ஓதிவிட்டு நாங்கள் உன்னிடம் மன்னிப்பு கேட்கிறோம் யா அல்லாஹ். நாங்கள் பாவம் செய்து விட்டோம் என்று உணர்கிறோம் யா அல்லாஹ். அந்த உணர்தலை நீ மன்னிப்பாக ஏற்றுக்கொள் யா அல்லாஹ். நீ மன்னிப்பு வழங்காவிட்டால் ஒருவரும் மன்னிக்க மாட்டார்கள் யா அல்லாஹ். நீ எங்களுக்கு நலவை நாடிவிட்டால் யாராலும் அதை தடுக்க முடியாது யா அல்லாஹ். கிருபையுள்ள ரஹ்மானே, இரக்கம் உள்ளவனே யா அல்லாஹ், எங்கள் சர்தார் நபி முஹம்மது முஸ்தபா ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பொருட்டினால் உன்னிடம் கேட்கிறோம் யா அல்லாஹ். 1,24,000 நபிமார்களின் பொருட்டினால் கேட்கிறோம் யா அல்லாஹ். 313 ரசூல்மார்களின் பொருட்டினால் கேட்கிறோம் யா அல்லாஹ். கிருபையுள்ள ரஹ்மானே, எண்ணிலடங்காத சஹாபாக்கள், எண்ணிலடங்காத இறை நேசர்கள், சுகதாக்கள், சித்திக்கின்கள், முத்தகின்கள், ஒளிமார்கள், குதுப்புமார்கள், அவுலியாக்கள் அனைவரின் பொருட்டினால் உன்னிடம் கேட்கிறோம் யா அல்லாஹ். இந்த பரிசுத்தமான நாளில், பரிசுத்தமான மாதத்தில் உன்னிடம் இஸ்திக்பாரை ஓதி நாங்கள் பாவம் செய்து விட்டோம் என்று உணர்ந்து உன்னிடம் பாவ மன்னிப்பு கேட்கிறோம் யா அல்லாஹ். எங்கள் அனைவருடைய பாவங்களையும் மன்னித்து விடு யா அல்லாஹ். ஹயாத்துடன் இருப்பவருடைய பாவத்தை மன்னித்து, கபரில் இருப்பவருடைய பாவங்களையும் மன்னித்து, இனிமேல் ஹயாத்துடன் இருப்பவர்கள் பாவம் செய்யாமல் நீ பாதுகாத்து அருள் புரியா அல்லாஹ். யா அல்லாஹ், நாங்கள் தேவை உள்ளவர்கள் யா அல்லாஹ். நீ தேவையற்றவன் யா அல்லாஹ். நீ தேவையற்றவனிடம் நாங்கள் கேட்கிறோம் யா அல்லாஹ். எங்களுக்கு எது தேவை என்று உனக்கு தெரியும் யா அல்லாஹ். எங்கள் கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அருள்மொழியில் இருந்து அல்லாஹ்விடம் கேட்பது அவனுக்கு பிடிக்கும் என்று கூறியிருக்கிறார்கள் யா அல்லாஹ். அதனால் உன்னிடம் நாங்கள் கேட்கிறோம் யா அல்லாஹ். எங்கள் தேவைகள் எல்லாம் மலை போல் இருக்கிறது யா அல்லாஹ். மீண்டும் மீண்டும் தேவைகள் உருவாகிறது யா அல்லாஹ். உனக்கு தெரியும் ரப்பே, நாங்கள் அவசரக்காரர்கள் யா அல்லாஹ். அறிவு குறைந்தவர்கள் யா அல்லாஹ். புத்தி குறைவானவர்கள் யா அல்லாஹ். இயலாமையிலானவர்கள் யா அல்லாஹ். உன்னிடம் மனமுருகி கேட்கிறோம் யா அல்லாஹ். மிஸ்கீனாக கேட்கிறோம் யா அல்லாஹ். உன் அடிமைகளாக கேட்கிறோம் யா அல்லாஹ். உன் அருள் புரிந்து எங்கள் பாவத்தை மன்னித்து விடு யா அல்லாஹ். எங்கள் தாய் தந்தையுடைய பாவங்களை மன்னித்து விடு யா அல்லாஹ். எங்கள் உற்றார் உறவினர்கள் பாவங்களை மன்னித்து விடு யா அல்லாஹ். எங்கள் சகோதர சகோதரியுடைய பாவங்களை மன்னித்து விடு யா அல்லாஹ். எங்கள் கணவருடைய பாவங்களை மன்னித்து விடு யா அல்லாஹ்.
எங்களுடைய பிள்ளைகளுடைய பாவங்களை மன்னித்து விடியா அல்லாஹ். பிள்ளைகளுக்கு நீ அமைத்து கொடுத்த ஜோடிகளுடைய பாவங்களை மன்னித்து விடியா அல்லாஹ். யா அல்லாஹ், கிருபையுள்ள ரஹ்மானே, எங்கள் சந்ததிகளுடைய பாவங்களை மன்னித்து விடியா அல்லாஹ். அனைவரும் தீனுடைய மாகுலில் சுன்னத்தான முறையில் வாழக்கூடிய வாழ்க்கையை லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை கொண்டு ஒளியில் பிரகாசிக்க கிருபை செய்து விடியா அல்லாஹ். கிருபையுள்ள ரஹ்மானே, நாங்கள் ஐவேளை தொழுகைக்கு கடமையானவர்கள் யா அல்லாஹ். அந்த தொழுகையை பொருள் உணர்ந்து அதபறிந்து பரிசுத்தமாக தொழுவதற்கு நீ எங்களுக்கு வாய்ப்பளித்து விடு யா அல்லாஹ். எங்கள் தொழுகையை கண்டு நீயும் ரசூலும் ரசிக்க வேண்டும் யா அல்லாஹ். அத்தகைய தொழுகையாக ஆக்கி கொடுத்து விடு யா அல்லாஹ். எங்களுடைய தொழுகை எல்லாம் ரப்பே ரஹ்மானே உன்னிடம் வந்து சேரும் போது என்னுடைய அடிமைகள், என்னுடைய அடியார்கள் தொழுகையாளிகளாக ஆகிவிட்டார்கள் என்று நீ நன்மாராயம் கூறுவாயாமே. அத்தகைய தொழுகையாளிகளாக எங்கள் ஏட்டில் எழுதிவிடு யா அல்லாஹ். நாங்கள் தொழுகும் தொழுகையெல்லாம் ரப்பே ரஹ்மானே எங்களுக்கு சாட்சி கூற அருள் புரிந்து விடு யா அல்லாஹ். எங்கள் அனைவரையும் தஹஜ்ஜத் தொழுகையாளிகளாக ஆக்கு யா அல்லாஹ். ஒரு வக்து கூட எங்களை விட்டு தவறி விடாமல் பாதுகாத்து விடு யா அல்லாஹ். கிருபையுள்ள ரஹ்மானே, இரக்கமுள்ளவனே யா அல்லாஹ். சோம்பேறித்தனமாக நாங்கள் தொழுதிருந்தால், புத்தி குறைந்து தொழுதிருந்தால், அவசரமாக தொழுதிருந்தால் 70 தாய்க்கும் மேலான ரப்பே எங்கள் தொழுகையை நீ ஏற்றுக்கொண்டு விடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களை பரிசுத்தமான நோன்பு நோன்பாளிகளாக ஆக்கி அருள் புரியா அல்லாஹ். சுன்னத்தான நோன்புகளையும் ஃபர்லான நோன்புகளையும் வாஜிபான நோன்புகளையும் நஃபிலான நோன்புகளையும் நாங்கள் வளமையாக பிடித்து வருவதற்கு எங்களுக்கு ஆஃபியத்தை அளித்து விடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களுடைய நோன்பை கொண்டு ரையான் என்ற வாசலில் நாங்கள் நுழையும் போது சுபசோபனம் கூறப்பட்டவர்களாக நுழைய அருள் புரிந்து விடு யா அல்லாஹ். கிருபையுள்ள ரஹ்மானே, துல்ஹஜ்ஜுடைய மாதத்தில் எத்தனை பேரை நீ ஹாஜிகள் என்று பதிவேட்டில் எழுதியிருக்கிறாயோ அந்த நாளை முடித்து விட்டு யா அல்லாஹ் பிறை 15 ஐயாமில் பிலுடைய நாளில் உன்னிடம் மனமுருகி கேட்கிறோம் யா அல்லாஹ். நாங்கள் செய்த இஸ்திக்பாரை கொண்டு ஹாஜிகள் செய்த பாவங்களையும் மன்னித்து விடு யா அல்லாஹ். ஹாஜியாக ஆக்கப்பட்டவர்களுடைய பாவங்களையும் மன்னித்து விடு யா அல்லாஹ். உலக முஸ்லிம்களுடைய பாவங்களை மன்னித்து விடு யா அல்லாஹ். பாலஸ்தீன மக்களை பாதுகாத்து விடு யா அல்லாஹ். எந்த இடத்திலும் குழப்பம் இல்லாத வாழ்க்கையை கொடுத்து விடு யா அல்லாஹ். துனியாவுடைய நெருக்கடியிலிருந்து எங்களை பாதுகாத்து விடு யா அல்லாஹ்.
சக்கராத்தின் நெருக்கடியில் இருந்து எங்களை பாதுகாத்து விடு யா அல்லாஹ். கபரின் நெருக்கடியில் இருந்து எங்களை பாதுகாத்து விடு யா அல்லாஹ். மறுமையின் நெருக்கடியில் இருந்து எங்களை பாதுகாத்து விடு யா அல்லாஹ். இத்தனை நெருக்கடியும் நீ நீக்குவது உன்னால் மட்டுமே முடியும் யா அல்லாஹ். எங்களால் ஒன்றும் முடியாது யா அல்லாஹ். எங்களுக்கு ஒன்றும் தெரியாது யா அல்லாஹ். அனைத்தும் தெரிந்த ரப்புல் ஆலமீனே, எங்களை எங்களுடைய பாவங்களை மன்னித்து எங்களை நீ ஏற்றுக்கொள் யா அல்லாஹ். எங்கள் துஆக்களை கபூல் செய்து விடு யா அல்லாஹ். ஸலவாத்துக்களை கணக்கின்றி ஓத அருள் புரிந்து விடு யா அல்லாஹ். எங்கள் சர்தார் நபி முஹம்மது முஸ்தபா ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தியாகத்தை நினைத்து அவர்களுடைய சுன்னத்தான வாழ்வை வாழக்கூடிய தற்பாக்கியம் உள்ள உம்மத்துகளாக ஆக்கிவிடு யா அல்லாஹ். கிருபையுள்ள ரஹ்மானே, இரக்கமுள்ளவனே யா அல்லாஹ், எங்களை பொருள் வசதியை கொடுத்து எங்கள் மானத்தை காப்பாற்றி விடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், பிறரிடம் எங்கள் தேவைகளை கூற வைத்து விடாதே யா அல்லாஹ். எங்களுக்கு ஒற்றுமை என்ற வாழ்வை கொடுத்து விடு யா அல்லாஹ். போதுமென்ற மனதை கொடுத்து விடு யா அல்லாஹ். பொருந்தி வாழக்கூடிய தக்வாவை கொடுத்து விடு யா அல்லாஹ். ஹலாலை பேணியவர்களாக, ஹராமை விட்டு தவிர்த்தவர்களாக, நீ கொடுக்கும் ரிசுக்கில் இருந்து நாங்கள் பிறருக்கு கொடுத்து மகிழக்கூடிய வாய்ப்புள்ள உன் அடிமைகளாக ஆக்கி அருள் புரியா அல்லாஹ். கிருபையுள்ள ரஹ்மானே, இரக்கமுள்ளவனே யா அல்லாஹ், கணக்கு பார்த்து ஜக்காத்து கொடுக்கக்கூடிய அளவு எங்களுக்கு செல்வங்களை கொடுத்து விடியா அல்லாஹ். கணக்கின்றி சதக்கா கொடுக்கக்கூடிய அளவு எங்கள் மனப்பக்குவத்தை கொடுத்து விடியா அல்லாஹ். ஒருவருக்கு ஒருவர் புன்னகையை கொண்டும் சலாமை கொண்டும் பொருள்களை கொண்டும் நாங்கள் ஹதியாக்கள் செய்து கொள்வதற்கு அருள் புரிந்து விடியா அல்லாஹ். கிருபையுள்ள ரஹ்மானே, இரக்கமுள்ளவனே யா அல்லாஹ். அல்லாஹும்ம ரிஸ்க்னா ஹஜ்ஜ பைத்தில் ஹரம், அல்லாஹும்ம ரிஸ்க்னா உம்ரத பைத்தில் ஹரம், ஜியாரத்த நபீனா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். மிராரன் தக்ராரா, மிராரன் தக்ராரா, மிராரன் தக்ராரா. கிருபையுள்ள ரஹ்மானே, இரக்கமுள்ளவனே யா அல்லாஹ், முழுமை பெற்ற ஹாஜிகளாகவே எங்களை வாழச் செய்ய அல்லாஹ். கிருபையுள்ள ரஹ்மானே, காபாவை கண்ட கண்கள் யா அல்லாஹ், காபாவை காண துடிக்கும் கண்கள் யா அல்லாஹ், தவாபு செய்த கால்கள் யா அல்லாஹ், தவாபு செய்ய துடிக்கும் கால்கள் யா அல்லாஹ். யா அல்லாஹ், மினாவில் தங்கிய உடல் யா அல்லாஹ், சைத்தானுக்கு கல்லெறிந்த கரங்கள் யா அல்லாஹ், முஸ்தலிஃபாவில் உன்னிடம் துஆ கேட்ட கரங்கள் யா அல்லாஹ்.
அரஃபாவில் கண்ணீர் வடித்து துவாக்களில் நின்றவர்கள் யா அல்லாஹ், அனைவரையும் ரப்பே ரஹ்மானே யா அல்லாஹ், நீ எந்த நாளும் அந்த மாகுலில் வாழ வைத்து விடியா அல்லாஹ், அந்த மாகுலிலே எங்களை வாழ வைத்து விடியா அல்லாஹ். கிருபையுள்ள ரஹ்மானே, இரக்கமுள்ளவனே யா அல்லாஹ், எங்கள் குடும்பங்களில் ஒற்றுமையை தந்து, மார்க்கத்தின் மாகுலை தந்து, சட்ட திட்டத்துடன் வாழக்கூடிய வலிமை உள்ளவர்களாக ஆக்கியா அல்லாஹ். ஒவ்வொரு வீட்டுகளிலும் இளையர்கள் இளைஞர்களை ஆலிம்களாக, ஹாஃபில்களாக, காரிகளாக உருவாக்கியா அல்லாஹ். அதற்கு முயற்சி செய்யக்கூடிய முயற்சியை எல்லாம் நீ ஒப்புக்கொள்ளப்பட்டதாக ஆக்கி அருள் புரியா அல்லாஹ். யா அல்லாஹ், உன்னுடைய பாதையில் எங்களுடைய வாழ்நாளை கழிக்க அருள் புரிந்து விடியா அல்லாஹ். கிருபையுள்ள ரஹ்மானே, இரக்கமுள்ளவனே யா அல்லாஹ், பெரும் பெரும் நோய்களில் இருந்து பாதுகாத்து விடியா அல்லாஹ். மருந்து மாத்திரை சிரமங்கள் செலவுகளில் இருந்து பாதுகாத்து விடியா அல்லாஹ். திடீர் செலவுகளில் இருந்து எங்களை பாதுகாத்து விடியா அல்லாஹ். கிருபையுள்ள ரஹ்மானே, எங்கள் உடல்நிலையை நினைத்து, எங்களுடைய வருமானத்தை நினைத்து நாங்கள் புலம்பாமல் வாழ அருள் புரிந்து விடியா அல்லாஹ். உன்னை நினைத்தவர்களாக, ரசூலை நினைத்தவர்களாக, திக்ரு செய்தவர்களாக, சலவாத்து ஓதியவர்களாக, அருள்மறை திருமறையை தவறில்லாமல் ஓதுபவர்களாக ரப்பே ரஹ்மானே எங்களையும் எங்கள் சந்ததிகளையும் எங்கள் குடும்பத்தையும் ஆக்கி அருள் புரியா அல்லாஹ். கிருபையுள்ள ரஹ்மானே, இரக்கமுள்ளவனே யா அல்லாஹ், யா சத்தாருல் உயூப், யா கஃபாருல் துனூப், நாங்கள் உன் அடியார்கள் யா அல்லாஹ், அடிமையின் பிள்ளைகள் யா அல்லாஹ். எங்களை நீ பாதுகாத்து விடியா அல்லாஹ், எங்கள் சந்ததிகளை பாதுகாத்து விடியா அல்லாஹ். நாங்கள் ஹைரான உம்மத்து என்று நீ வர்ணித்தாயே, அந்த உம்மத்துக்கள் நாங்கள் தான் ரப்பே. உன்னிடம் மனமுருகி கேட்கிறோம் யா அல்லாஹ், வெள்ளி இரவில் கேட்கிறோம் யா அல்லாஹ், கூட்டாக இருந்து கேட்கிறோம் யா அல்லாஹ், கூட்டாக அமல் செய்து விட்டு உன்னிடம் கரங்களை ஏந்திருக்கிறோம் யா அல்லாஹ். எங்கள் கரங்களை நீ ரப்பே ரஹ்மானே துவாக்கள் ஒப்புக்கொள்ளப்பட்ட கரங்களாக, ஏற்றுக்கொள்ளப்பட்ட துவாவாக, கபுல் செய்யப்பட்ட வாழ்க்கையாக ஆக்கி அருள் புரிந்து விடியா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்கள் வாழ்நாளை தீனின் வாழ்நாளாக மாற்றி கொடுத்து விடியா அல்லாஹ். இதுவரையிலும் இந்த நிமிடம் வரையிலும் நாங்கள் செய்த பாவங்களை எல்லாம் மன்னித்து இனிமேல் நாங்கள் பாவத்தின் பக்கம் செல்லாமல் பாதுகாத்து விடியா அல்லாஹ். யா அல்லாஹ், கிருபையுள்ள ரஹ்மானே, இரக்கமுள்ளவனே யா அல்லாஹ், இது நாள் வரையில் மார்க்கத்தின் மாவுளில் வாழ வைத்தியா யா அல்லாஹ். உனக்கே எல்லா புகழும் புகழ்ச்சியும் யா அல்லாஹ். எங்களுடைய இறுதி முடிவு உறுதியாக வரும் யா அல்லாஹ். அந்த நேரத்தில் நாங்கள் மலக்கல் மௌத்தை கண்டு சலாம் கூறி வரவேற்க அருள் புரிந்து விடு யா அல்லாஹ். நாங்கள் சலாம் கூறும் போது எங்களை கண்டு அவர்கள் சிரிக்க வேண்டும் யா அல்லாஹ். நாங்கள் பயப்படக்கூடாது யா அல்லாஹ்.
அத்தகைய வாய்ப்புள்ள ஈமான்தாரிகளாக ஆக்கி அருள் புரியா அல்லாஹ். எங்கள் சக்கராத்தின் காலங்களில் ரப்பே ரஹ்மானே தாகம் இல்லாமல் நீ பாதுகாத்து விடியா அல்லாஹ். இந்த நோன்பை கொண்டு கேட்கிறோம் யா அல்லாஹ். ஐயாமில் பீலுடைய நோன்பை கொண்டு கேட்கிறோம் யா அல்லாஹ். எங்களுடைய ஒவ்வொரு காலத்தையும் உறுதியாக்கி கொடியா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களையும் கபன் தபன் செய்வதை சிறந்தவர்களிடம் ஒப்படையா அல்லாஹ். எங்களுக்கு தொழுகை நடத்துவது ரப்பே ரஹ்மானே யா அல்லாஹ் சிறந்த இடமாக சிறந்த கபராக கொடுத்து விடியா அல்லாஹ். அது ஜன்னத்துல் பக்கியாக அமைவதற்கு அருள் புரிந்து விடியா அல்லாஹ். கண்மணி நாயம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரவுலாவுக்கு அருகாமையில் எங்களுக்கு கபரை கொடுத்து விடியா அல்லாஹ். கிருபையுள்ள ரஹ்மானே, இரக்கமுள்ளவனே யா அல்லாஹ், கபரின் கேள்வி கணக்கை லேசாக்கி கொடியா அல்லாஹ். கபரில் மணமக்களை போல் தூங்குங்கள் என்று கூறக்கூடிய வரிசையில் எங்களையும் ஆக்கி விடியா அல்லாஹ். நல்லோர்கள் அருகாமையில் எங்களுக்கு கபரை கொடுத்து விடியா அல்லாஹ். கபரில் சொர்க்கத்தின் காற்றை சுவாசித்தவர்களாக மறுமை வருவரையிலும் எந்த திடுக்கமும் இல்லாமல் இருப்பார்களாமே, அத்தகைய கபருடன் எங்கள் கபரை இணைத்து விடியா அல்லாஹ். யா அல்லாஹ், என் முன் சென்றவர்களுக்கு அனைவருக்கும் கபரில் சுக வாழ்க்கையை கொடுத்து விடியா அல்லாஹ். நாளை மறுமையின் அமளி துமளியில் வேர்வை இல்லாமல் முத்துக்களான மேடையில் சிறந்த ஒளியுடன் அமர்ந்திருப்பார்களே, அந்த கூட்டத்தின் நிழலில் எங்களை அமர்த்தி விடியா அல்லாஹ். அத்தகைய வாய்ப்பு பெறுவதற்கு ரப்பே ரஹ்மானே, எங்கள் கண்மணி நாயம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பொருட்டினால் நாங்கள் கேட்கிறோம் யா அல்லாஹ். நீ கேள்விகளுக்கு லேசாக்கி கேட்டு விடியா அல்லாஹ். எங்களுக்கு சிராத்துல் முஸ்தகிம் பாலத்தை மின்னல் வேட்டில் கடந்து போகக்கூடிய நல்ல எண்ணம் என்ற சிறகை கொடுத்து விடியா அல்லாஹ். மீசான் என்ற தராசில் எங்கள் அமல்கள் நெருக்கப்படும் போது நன்மை தட்டு கனமாகவும் தீமை தட்டு ஒன்றுமே இல்லாமலும் ஆக்கி விடியா அல்லாஹ். யா அல்லாஹ், கிருபை உள்ள ரஹ்மானே, இரக்கம் உள்ளவனே யா அல்லாஹ், கௌதர் தடகத்து தண்ணீரை எங்கள் ரசூலின் கரங்களில் வாங்கி அருந்தக்கூடிய பாக்கியத்தை கொடுத்து விடு யா அல்லாஹ். அந்த நேரத்திலும் நாங்கள் நோன்பாளிகளாக இருக்க வேண்டும் யா அல்லாஹ். அத்தகைய வாய்ப்பை எங்களுக்கு கொடுத்து விடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், நீ சொர்க்கம் என்று தீர்ப்பளித்தவுடன் ரப்பே ரஹ்மானே யா அல்லாஹ், உன்னை காண ஆசைப்பட்டு உன்னை காண வேண்டும் என்று நாங்கள் கேட்கும் போது உன்னுடைய முழு அழகையும் எங்களிடம் காட்டுவாயே. அந்த ஜமாலை நாங்கள் காண வேண்டும் யா அல்லாஹ். அந்த ஜமாலை நாங்கள் காண வேண்டும் யா அல்லாஹ். அத்தகைய வாய்ப்பை உன் உம்மத்துகள் அனைத்துக்கும் கொடுத்து விடு யா அல்லாஹ்.
எங்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காம மஹ்மூத் என்ற சொர்க்கத்திற்கு செல்லும் போது உம்மத்துமார்கள் எல்லாம் சொர்க்கம் சென்று விட்டார்களா என்று பார்ப்பார்கள் யா அல்லாஹ். அந்த கூட்டத்தில் நாங்கள் சொர்க்கவாசியாக இருப்பதற்கு அருள் புரிந்து விடு யா அல்லாஹ். எங்கள் கண்மணி நாயம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மனம் குளிரக்கூடிய உம்மத்தாக ஆக்கி கொடுத்து விடு யா அல்லாஹ். நாங்கள் கேட்க மறந்த நல்லவற்றையும் நீ தர நாடிய நல்லவற்றையும் நீ குன்றாமல் குறையாமல் தந்து நாங்கள் சிந்தாமல் சிதறாமல் பெற்றுக்கொள்பவர்களாக ஆக்கி அருள் புரியா அல்லாஹ். உன்னிடம் நம்பிக்கை வைத்து என்னிடம் முஹப்பத் வைத்து யாரெல்லாம் துவாவிற்காக கூறியிருக்கிறார்களோ அவரவருடைய ஹாஜத்துக்களை நிறைவேற்றி என்னுடைய தனிப்பட்ட ஹாஜத்தையும் நிறைவேற்றி தந்து அருள் புரியா அல்லாஹ். கருணையாளனே யா அல்லாஹ், இரக்கமுள்ளவனே யா அல்லாஹ், இந்த எளிய சிறிய அமலை எங்கள் சர்தார் நபி முஹம்மது முஸ்தபா ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பொருட்டினால் ஏற்றுக்கொள்வாயாக, ஒப்புக்கொள்வாயாக, கபூல் செய்வாயாக. நாங்கள் இன்று ஓதிய இஸ்திக்பாரை கொண்டு எங்களுடைய பாவங்கள் அனைத்தையும் பனிக்கட்டியை கொண்டு கழுவி விடியா அல்லாஹ். பரிசுத்தமானவர்களாக எங்களை ஆக்கி விடியா அல்லாஹ். அறிந்தும் தெரிந்தும் தெரியாமலும் செய்த பாவங்கள் கோடான கோடி பாவங்கள் இருந்தாலும் உன்னுடைய கருணை அதையெல்லாம் மிஞ்சியது யா அல்லாஹ். உன்னுடைய இரக்கம் அதையெல்லாம் மிஞ்சியது யா அல்லாஹ். உன்னுடைய மன்னிப்புடைய மாளிகை எங்களுக்காக காத்திருக்கிறது யா அல்லாஹ். நாங்கள் அழுது கேட்கும் முறையிட்டை ஒருவர் துஆ ஓத பல பேர் ஆமீன் கூறக்கூடிய இந்த மஜ்லிஸை மலக்குகள் சூழ்ந்திருக்கக்கூடிய மஜ்லிஸாக, ஏற்றுக்கொள்ளப்பட்ட மஜ்லிஸாக, இங்கு கூடியிருப்பவருடைய ஹாஜத்துக்களை நிறைவேறக்கூடிய மஜ்லிஸாக நீ ஆக்கிய அருள் புரிந்து விடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்கள் மதர்சா மென்மேலும் உயர்வாக வாழ அருள் புரிந்து விடு யா அல்லாஹ். எல்லா இடங்களிலும் ரப்பே ரஹ்மானே அனைத்து மதர்சாக்களையும் நீ ஹயாத்தாக்கி வைக்க அருள் புரிந்து விடு யா அல்லாஹ். நல்லவைகளை ஏவி தீமைகளை தடுக்கக்கூடிய சக்தி உள்ள ஆண்கள் பெண்களாக ஆக்கி கொடுத்து விடு யா அல்லாஹ். எங்கள் சர்தார் நபி முஹம்மது முஸ்தபா ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பொருட்டினார் இந்த எங்கள் எளிய சிறிய அமலை ஏற்றுக்கொண்டு ஒப்புக்கொண்டு கபுல் செய்து அருள் புரிவாயாக. ரப்பனா தகப்பல் மின்னா இன்னக அன்த சமீஉல் அலீம் வதுப் அலைனா இன்னக அன்த தவ்வாபுர் ரஹீம். ரப்பனா லலம்னா அன்புசனா வ இல்லம் தௌஃபிர் லனா தர்ஹம்னா லகூனன்ன மினல் ஹாசிரீன். ரப்பனா ஹப்லனா மின் அஸ்வாஜினா அஸ்வாஜினா வ துர்ரியாத்தினா குர்ரத்த அயூனின் வஜஅல்னல் முத்தகீன இமாமா. லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன். ஹஸ்புனல்லாஹு நிஅமல் வக்கீல் நிஅமல் மௌலா வ நிஅமன் நசீர். குஃப்ரானக ரப்பனா இலைக்கல் மஸீர். லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹில் அலியுல் அலீம். அன்னி மசன்னி எல்லுரு அன்த அர்ஹமர் ராஹிமீன். வ ஃபவ்விலு அம்ரி இலல்லாஹ் இன்னல்லாஹ பஸீரும் ஃபில் இபாத். ரப்பி இன்னி லிமா அன்சல்த இலைய மின் ஹைரின் ஃபகீர். லா தஹ்சன் இன்னல்லாஹ மஅனா. லா தஹ்சன் இன்னல்லாஹ மஅனா. லா தஹ்சன் இன்னல்லாஹ மஅனா. இன்னமா சுஹபதி வ ஹுஸ்னி இலல்லாஹி. ரப்பனா ரப்பிர்ஹம்ஹுமா கமா ரப்பயானி ஸகீரா. ரப்பனா ரப்பிர்ஹம்ஹுமா கமா ரப்பயானி ஸகீரா. ரப்பனா ரப்பிர்ஹம்ஹுமா கமா ரப்பயானி ஸகீரா. ரப்பனா ஆத்தீனா ஃபித் துன்யா ஹஸனத்தன் வ ஃபில் ஆখিরাতি ஹஸனத்தன் வ கீனா அஸாபன்னார். வ அத்கிலில் ஜன்னத மஅல் அப்ரார். யா அஸீஸ் யா கஃபார் யா ரப்பல் ஆலமீன். வ ஸல்லல்லாஹு தஆலா வ சல்லம அலா ஹைரி ஹல்கிஹி சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி வ அஸ்வாஜிஹி வ துர்ரியத்திஹி அஹ்லி பைத்திஹி அஹ்பாபிஹி அஜ்மஈன். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வ ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். பத்ரி சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வ ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அவுலாதி சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வ ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். பிரஹ்மத்திக்க யா அர்ஹமர் ராஹிமீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி சுப்ஹானக அல்லாஹும்ம வ பிஹம்திக நஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த வ நஸ்தக்ஃபிருக நதூபு இலைக். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வ ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி பிரஹ்மத்திக யா அர்ஹமர் ராஹிமீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் யா ரப்பி ஸல்லி வஸல்லிம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அலைக்கும் ஸலாம் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.